அம்பேத்கர் ஐயா நமக்கு எல்லாம் சட்ட மேதை சட்ட மேதைன்னு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சு வச்சார். அம்பேத்கர் ஐயா தன்னுடைய ராஜினாமா கடிதம் நேரு அவர்களுடைய கேபினெட்ல இருந்து வெளியே வரும் பொழுது தன்னுடைய ராஜினாமா கடிதத்தில் எழுதியிருப்பாங்க. அது எல்லாருமே படிக்கணும். நேரு ஐயா, நீங்க அமெரிக்கா போகும்போது பொறுப்புன்னு ஒருத்தர் கொடுக்குறீங்க, நான் பிறந்த ஜாதி உங்களுக்கு பிரச்சனையா? அதனால நான் வந்து ஒரு லா மட்டும்தான் நான் மேனேஜ் பண்ணணுமா? Am I only eligible to take care of the law ministry? இன்னைக்கு ஆச்சரியம் பாருங்க, அம்பேத்கர் ஐயாவுடைய பேரை சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் என்ன எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ஜம்மு அண்ட் காஷ்மீர் கொடுத்திருக்காங்க. Article 370 will come back, separate flag will come back. குறிப்பாக இந்த எமர்ஜென்சி டிஸ்டார்ஷனை பத்தி ஒன்று இரண்டு கருத்துக்களை மட்டும் உங்கள் முன்னால் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஒரு அரசியல்வாதியாக அல்ல, அரசியலமைப்பு சட்டத்தை நம்பக்கூடிய ஒரு மனிதனாக. அம்பேத்கர் ஐயா வந்து ஒரு அசாதாரணமான மனிதர். இந்த புத்தகத்துல வந்து மரியாதை செய்திருக்கின்றார். ஏன்னா வைஸ்ராய்ஸ் கவுன்சில் இருந்த பொழுது, சுதந்திரத்திற்கு முன்பு அம்பேத்கர் ஐயா was a part of the Viceroy's Council. அது சாதாரணமா இல்ல. ஒப்புக்கு சப்பானியா அம்பேத்கர் ஐயாவை கூப்பிட்டு ஒரு பதவி கொடுக்கல. He was in charge of irrigation. இந்தியாவுடைய நீர் மேலாண்மை சம்பந்தப்பட்ட துறை வைஸ்ராய்ஸ் கவுன்சில்ல அம்பேத்கர் ஐயாவுடைய காலத்துல கையில் இருந்துச்சு. அம்பேத்கர் ஐயா நமக்கு எல்லாம் சட்ட மேதை சட்ட மேதைன்னு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சு வச்சார். Is a statesman par excellence. அவருடைய சிந்தனைகள் எல்லாம் டெவலப்மெண்ட் ஓரியன்ட், வளர்ச்சி, dam construction. Is an authority. ஆனா என்ன நடந்ததுன்னா, சில அரசியல் கட்சிகள் ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடைக்க பார்த்தாங்க. அம்பேத்கர் ஐயா தன்னுடைய ராஜினாமா கடிதம் நேரு அவர்களுடைய கேபினெட்ல இருந்து வெளியே வரும் பொழுது தன்னுடைய ராஜினாமா கடிதத்தில் எழுதியிருப்பாங்க. அது எல்லாருமே படிக்கணும். நேரு ஐயா, நீங்க அமெரிக்கா போகும்போது பொறுப்புன்னு ஒருத்தர் கொடுக்குறீங்க, நான் பிறந்த ஜாதி உங்களுக்கு பிரச்சனையா? அதனால் நான் வந்து ஒரு லா மட்டும்தான் நான் மேனேஜ் பண்ணணுமா? Am I only eligible to take care of the law ministry? எனக்கும் டெவலப்மெண்ட் போர்ட்போலியோ ஹேண்டில் பண்ண வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கு. I want handle those irrigation சம்பந்தமா. ஏன்னா நாடு இப்பதான் வளருது. ஃபர்ஸ்ட் கேபினட் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி முக்கியம். அதிலே எனக்கு நிபுணத்துவம் இருக்கு. என்னுடைய ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸ் இந்த கேபினெட்ல எங்க வச்சிருக்கீங்க? Where is my order of precedence? உங்களுக்கு அப்புறம் நம்பர் 2 நம்பர் 3 நான் எங்க இருக்கேன்? இது இன்றைக்கும் தமிழகம் உட்பட எல்லா மாநிலத்திலும் அதான் நடந்தது. ஒரு சமுதாயத்தில் பிறந்துட்டீங்களா? Order of precedence number 33 out of 35 cabinet ministers. Order of precedence 34 out of 35 cabinet. இதை அம்பேத்கர் ஐயா அப்பவே உடைக்கணும்னு நினைச்சார். சண்டை போட்டு தான் வெளியே வந்தார். இதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, அம்பேத்கர் ஐயாவுடைய பன்முகத்தன்மை உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த ஆர்டிகல் 370 நாம சொல்றோம். அது ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்டிங்ல பாத்தீங்கன்னா அது வந்து 370ஆக இல்லை. அன்றைய காலகட்டத்தில் ஐயாவுடைய புத்தகத்தில் அதை விவரிச்சிருக்கிறாங்க. அது கான்ஸ்டிடியூஷனல் டிராஃப்டிங்ல 306A காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்பது 306A அதான் தான் இருந்துச்சு. அதை ரீநம்பர் பண்ணாங்க. திரும்ப அது கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி டிபேட்லாம் முடிஞ்சு அதை கான்ஸ்டிடியூஷனா ஃப்ரேம் பண்ணும்போது சில நம்பர்ஸை ரீஃப்ரேம் பண்ணும்போது 306A became 370. So அந்த 306A கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த பொழுது அந்த அம்பேத்கர் ஐயா அப்ஜெக்ட் பண்ணார், வேண்டாம் என்று சொன்னார்.
அப்ப ஷேக் அப்துல்லா ஐயா சந்திச்சு அவர் பேசுறார். ரங்கராஜ் பாண்டியன் அதை கோட் பண்ணாங்க. அவர் சொன்ன வார்த்தை, அந்த ஆங்கில வார்த்தை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன சொன்னாருன்னா, you want the whole of India to defend Kashmir, you want the whole of India to take care of Kashmiris, but you don't want Kashmir to be a part of the rest of the India. This is treason which I disagree. தமிழ்ல சொன்னாங்க அவங்க. இதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். india எல்லாம் சேர்ந்து காஷ்மீரை டிஃபெண்ட் பண்ணும். ஷேக் அப்துல்லாவுடைய வார்த்தை வேற மாதிரி இருந்துச்சு. Kashmir is the entry point to India. So நாங்கள் உங்களுக்கு முக்கியம், because நாங்க ஜியோ பொலிட்டிக்கல் சென்டரா இருக்கோம். எங்களை நீங்க சரியா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். அது அப்பவே இந்த சோகால் செசஷன், இந்த பிரிவினை வாதத்துக்கெல்லாம் அப்பவே தடை போட்டுதான் 306A எனக்கு வேண்டாம் என்று சொல்லி நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னாங்க. அது எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். 306A Ambedkar ஐயா செய்ய மாட்டாங்க. எப்படி கொண்டு வந்தார்? அன்னைக்கு ஹரிசிங் ராஜாவுடைய திவானாக, ஒரு பெரிய சட்ட மேதையாக, ஒரு மிக முக்கியமான இந்தியாவினுடைய ஒரு அரசியல் தலைவராக இருந்த கோபால்சாமி ஐயங்கார் அவர். நேரு ஐயா சொல்றாங்க, இது அம்பேத்கர் ஐயா செய்ய மாட்டாங்க, கோபால்சாமி ஐயங்கார் ஐயா நீங்க செய்யுங்க அப்படின்னு. உடனே கோபால்சாமி ஐயங்காருக்கு நல்லா தெரியும் இது எப்படி கொண்டு வரணும். Is very smart man. அவருடைய வேலை என்ன? நேரு ஐயா சொல்லிட்டாங்க 306A கொண்டு வரணும். 306A கொண்டு வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வேலை செய்யறார். அதாவது இந்த கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளிக்கான காஷ்மீரினுடைய 4 பேரை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும். அந்த 4 பேரை வந்து நாமினேஷன் பேசிஸ்ல கொண்டு போறாங்க. அதாவது அன்றைய காஷ்மீரினுடைய சோகால்டு பிரைம் மினிஸ்டர் அவர் நாமினேட் பண்ணா 4 பேர். அந்த 4 பேரை நாமினேட் பண்ணிக்கிறாங்க. அந்த 4 பேர் நமக்கு தெரியும்: மிர்சா முகமது அப்சல் பேக், மௌலானா முகமது சையத் மசூதி, மோட்டிராம் பேக், ஷேக் அப்துல்லா அவர். 4 பேரை ஷேக் அப்துல்லா அவரை நாமினேட் பண்றாங்க. 4 பேர் ரெக்கமெண்ட் பண்றாங்க அம்பேத்கர் ஐயாவுக்கு, ஆல்ரெடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் அவர்களுக்கு, கோபால்சாமி ஐயங்கார் அவர்களுக்கு. கோபால்சாமி ஐயங்கார் அவர்களுக்கு 4 பேர் ரெக்கமெண்ட் பண்றாங்க காஷ்மீருக்கு தனி அந்தஸ்து வேண்டும் என்று. இது எப்படின்னாங்க, ஒரு குற்றவாளியை மேடையின் மீது ஏத்துறேன், ஏப்பா நீ குற்றம் பண்ணிருக்கியா அப்படின்னு. ஐயா நான் குற்றம் பண்ணல அப்படின்னு. உடனே நீதிபதி சொல்ற, இல்லப்பா அவரே குற்றம் பண்ணின்னு ஒத்துக்கிட்டாரு, ஒரே ஒரு பாட்டை மட்டும் கேட்டு நான் ஜட்ஜ்மெண்ட் எழுதுறேன்னு சொல்ற மாதிரி காஷ்மீரினுடைய அன்றைய முதல்வராக பிரதமராக இருந்த ஷேக் அப்துல்லா அவர்கள் நாமினேட் பண்ண 4 பேர் they recommend to Gopalsamy Iyengar ஐயா அவர்களுக்கு 306A. So 306A கொண்டு வந்தாச்சு. அது எப்படி கொண்டு வர்றாங்க பாருங்க. ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனை, தர்ம சங்கடம் எல்லாம். அவர் கிளம்பி அமெரிக்கா போயிடுறாங்க. The day 306A was debated in the Constitution Assembly, Pandit Nehru was not in the Constitution. America பயணமா போயிடுறாங்க. அப்ப அம்பேத்கர் ஐயா சொல்றாங்க, என்னுடைய எதிர்ப்பையும் தாண்டி இந்திய தேசத்திற்கு இதனால் பிரச்சனை வரும் என்று தெரிந்தும் 306A later article 370 அதை கொண்டு வர்றீங்க, அந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளில நான் இடம்பெற மாட்டேன் என்று உள்ளேயே அம்பேத்கர் ஐயா வரல.
இன்னைக்கு ஆச்சரியம் பாருங்க, அம்பேத்கர் ஐயாவுடைய பெயரை சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் என்ன election manifesto Jammu and Kashmir கொடுத்திருக்காங்க. Article 370 will come back, separate flag will come back. என்னெல்லாம் இருந்துச்சோ எல்லாம் வந்துடும். கூட்டணி ரெண்டு கட்சிகள் போட்டு சீட் ஷேரிங் முடிஞ்சாச்சு, பிரஸ் மீட் முடிஞ்சாச்சு, இன்னும் எலெக்ஷன் மட்டும்தான் பாக்கி. இதை விஸ்வநாதன் ஐயா அவர்கள் சுட்டி காட்டி இருக்கின்றார்கள். அவர் எந்த அரசியல் கட்சியும் சாராதவர். அப்படி இருந்தும் அன்னைக்கு ஸ்பிரிட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்ன, இன்னைக்கு ஸ்பிரிட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் என்ன, அன்னைக்கு எங்கே இருந்தோம், இன்னைக்கு எங்க இருந்தோம். இதை நம்முடைய சந்ததியர்கள், நம்முடைய தொண்டர்கள், நம்முடைய தலைவர்கள், இங்க வந்திருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவ செல்வங்கள் புரிந்து கொள்ளணும். ஹிஸ்டாரிக்கல் அக்யூரசி என்ன நடந்துச்சு, எப்படி கொண்டு வந்தாங்க, எதற்காக HV Hande அவர்கள் 97 வயசுல அந்த புத்தகத்தை எழுத வேண்டிய கட்டாயம் அவருக்கு எதற்கு? அதுவும் நான் இதை சொல்ல வேண்டாம் என்று நினைத்தேன், இருந்தும் சொல்லுகின்றேன். கிருஷ்ணஹண்டே ஐயா இருக்கிறார், அவருடைய ஆற்றல் மிகுந்த மகன். இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று 8 மாதமா முயற்சி செஞ்சேன். தலைவர்களுக்கு சொல்லணும், மத்திய அமைச்சர் ஒருத்தர் கூட்டிட்டு வரணும். We tried our best. Date வரும், ஏதோ ஒரு விதத்தில் கேன்சல் ஆயிரும். சில மனிதர்களை பிடிக்க போவோம், உங்க டேட் கிடைக்காது. உடனே ஹண்டே ஐயா எனக்கு ஒரு கடைசியாக ஒரு கடிதம் எழுதினார். I want to see the book being released before I die அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த எனக்கு எழுதிய 157வது கடிதத்தில் இருந்துச்சு. அப்ப நான் சொன்னேன், நம்முடைய இந்த கடைசியா வர்றேங்க ஸ்ரீகாந்த் அண்ணனையும் தாயை பத்தி கடைசியா பேசணும், அதுக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, I want to see the book released before I டைங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். இதற்கு மேலே நாம வந்து தாமதப்படுத்தினா அது சரியா இருக்காதுங்கன்னா, அதனால் நமக்கு ஒரு தலைவரை அழைப்பதை விட பல தலைவர்கள் அழைப்போம். பல துறையிலிருந்து அழைப்போம், எல்லோரும் வரட்டும் ஒரு மேடைக்கு என்று சொல்லிதான் இந்த மேடையை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சேர்த்து இருக்கின்றோம், கூட்டி இருக்கின்றோம். எல்லோரும் டாக்டர் HV Hande ஐயாவுக்காக வந்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு எல்லோரும் வந்திருக்கிறாங்க. வேறு வேறு சித்தாந்தம் இருக்குங்க எல்லாருக்கும். அது நீதியரசர்கள் உங்களுக்கு தெரியும், they are sharp as a razor edge. எந்த அரசியல் பக்கமும் வராதவங்க இருந்தும் அவங்க அந்த டிஸ்டார்ஷன்ஸ் ஆஃப் இந்திரா காந்தி அம்மானு போட்ட ஒரு கவர் போட்டிருக்கக்கூடிய புத்தகத்திற்கு அவர்கள் வந்திருக்கின்றாங்க. நம்ம எவ்வளவு பாராட்டணும் பாருங்க அவங்க.